மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் சார்பாக இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறோம். ஐயா வணக்கம். நாங்கள் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இன்னும் பணி நியமனம் பெற முடியாத ஆசிரியர்கள் ஐயா. நாங்கள் 2013 வந்து தேர்ச்சி பெற்றோம். 11 ஆண்டு காலமாக காத்துக்கிட்டு இருக்கோங்கய்யா. ஆனால் எங்களுக்கு எந்த பணி வாய்ப்புமே கிடைக்கல. நீங்கள் அறிமுகப்படுத்தின நியமன தேர்வின் மூலமாவது நாங்கள் அந்த பணி வாய்ப்பை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பி படித்தோம். ஆனால் அந்த தேர்வில் வந்து 24 கேள்விகள் வந்து ஆங்கில பிரிவில் வந்து தவறுங்கய்யா. ஆங்கில பிரிவில் மட்டும் இல்லை, மற்ற பிரிவுகள்லையுமே அதிகமான கேள்விகள் வந்து தவறாக இடம்பெற்றது. இதன் மூலமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த 24 கேள்விகளுக்குமே மதிப்பெண் வந்து வழங்கிட்டாங்க. இந்த 24 மதிப்பெண்களை எல்லா தேர்வர்களுக்கும் கொடுத்ததுனால ஒரே மதிப்பெண்ல அதிக ஆசிரியர்கள் இடம்பெற்றிருக்காங்க. இதனால வந்துட்டு பணி வாய்ப்பு பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குயா. 2013 வந்து நாங்கள் வெயிட்டேஜ் முறையினால பாதிக்கப்பட்டோம். இப்போ வந்து வினாத்தாள் தவறு அப்படின்றதுனால பாதிக்கப்பட்டிருக்கோம். ஏதோ ஒரு முறையில பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்கமே தவிர எங்களால பணி வாய்ப்பு அப்படின்றத வந்து பெறவே முடியலையா இப்போ வரைக்குமே. 2013 வந்து டெட்ல மட்டும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு 20,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கொடுத்தாங்கய்யா. வெறும் டெட்டை மட்டுமே பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு கொடுக்கும்போது உங்களோட ஆட்சியில அறிமுகப்படுத்தின நியமன தேர்வுலையும் நாங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். டெட்லையும் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றிருக்கோம். அப்ப 2 தேர்வுகளையும் தேர்ச்சி பெற்ற எங்களுக்கு நீங்க பணி வாய்ப்பை வந்து வழங்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம்யா. 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு நாளிதழில் வந்து ஒரு செய்தி படித்தோம்யா. அதுல வந்து நம்ம முதல்வர் ஐயாவோட சாதனையினால இந்தியால வந்து தமிழகம் வந்து கல்வியில முன்னணியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல பள்ளி மேலாண்மை குழு மூலமாக, அதாவது ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து கல்வி வந்து பாதிக்கப்படக்கூடாது ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினால, அதனால பள்ளி மேலாண்மை குழு மூலமாக 14,019 ஆசிரியர்களை நீங்க வந்து நியமனம் செஞ்சு அதன் மூலமா வந்துட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி கொடுத்ததன் மூலம் தமிழகம் வந்து இந்தியாவில முன்னணியில இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சாதனை படைச்சதா வாழ்த்துக்கள் சொல்லி படிச்சோங்கய்யா. அந்த காலி பணியிடங்கள் அது இல்லாம இந்த வருடம் வந்துட்டு ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்களோட காலி பணியிடங்கள், இதை எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்குமே பணி வாய்ப்பு அப்படின்றத வழங்க முடியுங்கய்யா. 2013 டெட்ல மட்டுமே தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு 20,000 பணி வாய்ப்பு வழங்கும் போது திமுக வேறு ஆசிரியர்கள் வேறு அப்படின்றது கிடையாது. உங்க ஆட்சி அப்படின்னாலே ஆசிரியர்களுக்கான ஆட்சி அப்படின்றது அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்க அறிமுகப்படுத்தின நியமன தேர்வுல நாங்க தேர்ச்சி பெற்றிருக்கோம் ஐயா. ஸோ தேர்ச்சி பெற்ற எல்லாத்துக்குமே நீங்க பணி வாய்ப்பு வழங்குனீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஐயா. அடுத்து வந்து ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு சமூக ஊடகங்கள்ல ஒரு செய்தி பார்த்தோம் ஐயா. அது என்ன அப்படின்னா, மனைப்பட்டா, காலி மனைப்பட்டா, அதாவது வீட்டு மனைப்பட்டா வந்து வாங்குறதுக்கு கிராம உதவியாளர் வந்துட்டு விஓ வந்துட்டு அதிகமாக லஞ்சம் வாங்கினதா அதுல வந்து ஒரு சாதாரண மனிதர் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்த மாதிரி ஒரு காணொலியை நாங்க பார்த்தோம். ஒரு சாதாரண சாமானியருக்கே நீங்க இவ்வளவு நடவடிக்கை எடுக்கும்போது நாங்க வந்து ஆசிரியர்கள் வேறு திமுக வேறுன்றது கிடையாது. ஸோ நீங்க வந்து எங்களையும் வந்து நீங்க எங்களோட காணொலியையும் பார்த்து ஒரு தக்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நம்புறோங்க. இதன் மூலமா வந்து நாங்க என்ன நம்பிக்கையோட காத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, முத்தமிழ் அறிஞர் ஐயா கருணாநிதி அவர்களோட பிறந்த நாளை ஒட்டி நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நீங்க பணி நியமனம் வழங்குவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். நம்மளோட கழக ஆட்சியில ஆசிரியர்களோட கண்ணீர் போக்கப்படும், நலன் காக்கப்படும் நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கிறோங்க. நன்றிங்க.